டிங்கு, இந்த ட்ரிப்ப நம்ம ஜாலியா என்ஜாய் பண்றோம், செமையா விளையாடுறோம். ஓகேவா? ஆமா பூமாரி, பூமாரி, இந்த வாட்டி ட்ரிப்ல நம்ம என்னென்ன பண்றோம் பாரு. ஆனா கண்டிப்பா போன வாட்டி மிஸ் பண்ணத எல்லாத்தையும் இந்த வாட்டி நம்ம ஜாலியா என்ஜாய் பண்றோம். ஆமா பூமாரி, இப்ப நம்ம போறது செமையா இருக்கும் அந்த இடம். ஆனா எங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லிருக்காங்க அங்க போனா கொஞ்சம் பயமா இருக்கும்னு.
ஹே ஹே வெண்பா, என்ன சொல்ற? பயமா? ச்சே, பயன்றது நம்ம அகராதிலே இருக்கக்கூடாது. எதுக்கு பயப்படணும்? என்னத்துக்கு பயப்படணும்? நான் தான் சிங்கம் வரல, சும்மா சிங்கம் சிங்கலா வருவேன் பார்.
சூர்யா, ஆமா ஆமா, நீ சிங்கம் தான். ஆனா வெளியே சொன்னா ரொம்ப அசிங்கம். பூமாரி பூமாரி, அங்க ஒரு இளநீர் கடை வந்து பாரு, அங்க நிறுத்த. நம்ம எல்லாரும் இளநீர் குடிக்கலாம், ரொம்ப தாகமா இருக்கு. ஓகே, நிறுத்திட்டா போச்சு. டேய் சிவா, இந்த வாட்டி நம்ம காட்டு பங்களாக்குள்ள போறோம்டா. டேய், போன வாட்டி போனோம். ஆனா போன வாட்டி போனதுல நம்ம என்ன பண்ணோம்? என்னடா பண்ணோம்? போய் போயிட்டு பங்களாவை மட்டும் எட்டி எட்டி பார்த்துட்டு வந்தோம். ஆனா இந்த வாட்டி நம்ம பங்களாக்குள்ள போனோம்டா.
டே சிட்டி, போன வாட்டி நம்ம போனோம், பங்களாவை எட்டி எட்டி தான் பார்த்தோம். ஆனா எனக்கு கூடடா இந்த வாட்டி நம்ம காட்டு பங்களாக்குள்ள அந்த வீட்டுக்குள்ளேயே நம்ம போறோம், என்னென்ன இருக்குதுன்னு பாக்குறோம்.
டேய் டேய் சிவா, ஆமா சிவா, நீ சொன்ன மாதிரியே நம்ம வந்து காட்டு பங்களாக்குள்ள போறோம். டேய் டேய், அங்க போனா கண்டிப்பா நம்ம தேவையான மெழுகுவர்த்தி கண்டிப்பா எடுத்துக்கணும்டா. வத்திப்பட்டிலாம் எடுத்துன்னு போனோம்டா, கொஞ்சம் வெளிச்சத்துக்கு இருக்கும்ல.
டேய் மக்கு பிரசாந்த், எப்ப பாரு இப்படியே தான் யோசிப்பியா? அவங்கவங்க கையில போன் இருக்குடா, சும்மா நம்ம லைட் ஆன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம்டா. என்னடா நீ இன்னும் பழைய காலத்திலேயே இருக்க? பிரேம் பிரேம் விடே பிரேம், அவன் எப்பவுமே ஸ்லோ தானே, காலேஜ்லயே ஸ்லோ தான் அவன். விடு விடு, பாத்துக்கலாம். எப்போ எதை செய்யணும்னே அவனுக்கு தெரியாது. நான் கூட இது இருந்து அவன் சொன்ன போதே நான் நினைச்சேன், நம்ம கையில தான் ஃபோன் இருக்கே, அப்புறம் எதுக்கு நமக்கு மெழுகுவத்தி வத்திப்பட்டி இதெல்லாம் எடுத்துன்னு போனேன்னு. அவன் அப்படிதானே சொல்லுவான். விட்றா, நம்ம இனி காட்டு பங்களாக்குள்ள போறோம், எல்லாரும் அந்த காட்டு உள்ளேயும் போவோம், அந்த பங்களாக்குள்ளேயும் போறோம், என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்குறோம், ஃபோன்லேயே நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஓகேவா?
ஆமாடா, இந்த கௌதம் பேசுன்னு தான் இருப்போம், டக்குன்னு வீடியோ எடுத்துடுறான்டா. நம்ம என்ன பேசுறோன்றத கூட வீடியோ எடுத்துடுறான். நம்ம யாரை பத்தி தப்பா பேசினா கூட எடுத்து அவங்க கிட்ட போட்டு குத்துறான்டா. அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா தான்டா இருக்கணும்.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பலாம் வாங்க. டீ ஷாப்லேயே இவ்வளோ நேரம் வெயிட் பண்றீங்க. சட்டுன்னு வாங்க, கார் எடுவா சிவா, போலாம் வாங்க.
சார், நீங்க குடிச்ச காஃபிக்கு டூ ஹண்ட்ரட் பில் கொடுங்க sir.
Ah okay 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 ma'am, தான் கொடுக்குறேன்.
அண்ணா, எண்ணீர் என்ன? ஒரு எண்ணீர் எவ்வளோண்ணே?
ஆ நாற்பது ரூபாமா.
அண்ணா, இளநீர் சூப்பரா இருக்குண்ணே.
என்னம்மா தங்கச்சி இப்படி கேட்டுட்ட? நம்ம கடை இளநீர் தான் ஊருக்கே ஃபேமஸ். இங்கே வர எல்லா வண்டியும் நம்ம கடையில் தான் நிற்கும். எல்லாரும் நம்ம இளநீரை குடிச்சிட்டு போயிட்டு தண்ணி சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்கம்மா. அப்படியே என்னது சக்கரை தண்ணி மாதிரி இருக்குமா நம்ம இளநீர் தண்ணி.
என்னண்ணே அந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு தான் சொல்லுச்சு. ஒரேடியா கதை விட்றியே, சக்கரை தண்ணி மாதிரி இனிப்பா இருக்கும்னு. என்ன அவ்வளோலாம் இல்லை, நல்லா குடிக்கிற மாதிரி இருக்கு. இளநீர்னா இந்த மாதிரி தானே இருக்கணும்.
ஆமா தம்பி, எல்லாம் நல்லா இருக்குல்ல. நல்லா இருக்கிற பொருளை நம்ம நல்லா இருக்குன்னு சொல்றதுல தப்பு இல்லைல்லப்பா.
ம் ம் ஆமாண்ணே ஆமாம்.
எங்க போனாலும் சூர்யாக்கு வாய் தான், இந்த மாதிரி பேசிட்டே இருப்பான். சரி சரி, எல்லாம் குடிச்சிட்டீங்களா? நம்ம போய் கார்ல ஏறுவோமா? போலாமா? நம்ம இப்ப எங்க போறோம்? நம்ம காட்டு பங்களாக்கு போறோம். காட்டு பங்களாக்கு போறோம். காட்டு பங்களாக்கு போறோம், ஜாலியா. சரி சரி, வாங்க எல்லாரும் போலாம்.